இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillaithevan, லண்டனில் இருந்து வெள்ளிக்கிழமைக்கான சகலகலா மாலையிலிருந்து நவராத்திரி பாடல். திருச்சிற்றம்பலம். அளிக்கும் தெழுந்தமிழ் தெள்ளமுது ஆத்துன்னருக்கடலில் குளிக்கும் படிகன்று குடுங்களோ உளங்கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பணுவப் புலவோர் கவிமலை கீந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் செல்நாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பிதந்தரிசை பொற்பாத பங்கேறும் என் நெஞ்ச தடத்து அலராததென்னே நெடுந்தாட்கமலத்து அஞ்சத்துவசமுயந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே. திருச்சிற்றம்பலம். நன்றி.